பாகம் ஒன்றுல நாலு குடைவர்களோட சிறப்பையும், பாகம் ரெண்டுல தமிழி கல்வெட்டு காணப்படுற முனிவர் குகையையும் அது கூறும் செய்தியையும் பத்தி பார்த்தோம். அந்த இரண்டு பாகத்திற்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அப்பதான் தொடர்ச்சியா உங்களுக்கு புரியும். சரி, இப்போ ஒரு கல்வெட்டை படிச்சாலே புதையல் கிடைக்கும்னு அங்க இருக்க ஒருத்தர் சொல்லி கேள்விப்பட்டோம். இப்போ அதை தேடி தான் போக போறோம்.
அங்கே ஒரு எழுத்துக்கள் இருக்குது.
எழுத்துக்கல்லா?
எழுத்தை படிக்கும்போது சிரிக்கக்கூடாது, அழுகக்கூடாது.
ஆ ஆ
அது படிச்சுட்டா ஏழு ஆண்டா புதையல் வருத்தாங்க. அது யாரும் படிச்சும் கிடையாது,
ஆ
இவர் யாரும் படிச்சும் கிடையாது, படிக்க வந்தவங்களும் கிடையாது.
ஆ ஏழு அண்டா புதையல் வருதா?
எல்லாம் ஆமாம், ஏழு ஆண்டா புதையல் இருக்கு.
அந்த புதையல்களுக்கான ரகசியம் கொண்ட கல்வெட்டை தேடிய பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறேன்.
அந்த இடத்துக்கு வந்துட்டோம்னு நினைக்கிறேன். வா, இங்கதான் இருக்கணும். எங்கடா இருக்கோம் நம்ம?
அந்த பெரியவர் சொன்ன குறிப்பை வச்சு அந்த இடத்த நெருங்கிட்டோம் தான் நினச்சோம். ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரியுது நாங்கள் தொலைஞ்சு போயிட்டோம் அப்படின்ட்டு. பயணமே இனிமே தான் ஆரம்பிக்குது.
இப்போ நாங்கள் வந்து அந்த ஐயா சொன்ன கல்வெட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். ஏதோ அந்த கல்வெட்டை படித்தா மூணு அண்டா தங்கம் வந்து கிடைக்கிறதா அவர் சொல்லியிருக்காரு. பார்ப்போம் நம்மளுக்கு கிடைக்குதா அப்படின்ட்டு. ஆனால் இப்போதைக்கு எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு என்ன கிடைச்சா நல்லாயிருக்கும். ஏன்னா நாங்கள் சாப்பிடாம வந்துட்டோம். சாப்பாடு ஆக்சுவலாக வண்டி டிக்கியில் வச்சுட்டு நாங்கள் வந்துட்டோம். வண்டி இதோ அங்கே ரொம்ப தூரத்தில் இருக்குது. இப்போதைக்கு எங்களுக்கு இது மட்டும்தான் கையில் இருக்குது. ஸோ தலைவர் சந்துரு அவர்கள் வந்து சில்லறை வாங்கிட்டார் லைட்டாக. மலை ஏறும்போது இறங்கும்போது வந்து கை காமி பாருங்க, இரு சில்லறை வாங்கிட்டா. அப்படி இந்த மாதிரி ரத்தம்லாம் வருது சைடில்.
இது இப்போ தான் நானே பார்க்குறேன்.
அப்படியா?
பார்த்த பிறகு தான் ஏதோ வலிக்கிற மாதிரி இருக்குது.
கை நடுவிரல பாருங்களேன் எப்படி வீங்கியிருக்கு. நடுவிரல் மட்டும் கொஞ்சம் குண்டாயிட்டா அப்படி. ஸோ அடுத்த வாட்டி கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்குது, சரியா? ஸோ இப்போ நம்ம வந்து இந்த கல்வெட்டு ஏரிக்கரை பக்கத்தில் வந்து நிறைய கல்வெட்டு இருக்காம். ஸோ அதை வந்து கல்வெட்டையும் சிற்பத்தையும் பார்க்கலான்ட்டு போகிறோம்.
இவ்வளோ பெரிய இடத்துல அந்த சின்ன கல்வெட்டை தேடி கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை மணி நேரமாக அலைஞ்சிட்டு இருந்தோம். குடிக்க தண்ணியும் இல்லாமல் ரொம்பவே களைப்பாகவும் இருந்தோம் வேறு. எப்படா இங்கேருந்து வெளியே போவோம்னு வேற இருந்தது.
ரொம்ப தூரம் சுற்றி சுற்றி பார்த்தோம். கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோமீட்டர் நடந்திருப்போம். கல்லுலேயே நடக்கவே முடியல. சந்துரு சந்துரு டயர்டாகிட்ட. அப்படி இந்த இடமுமே ரொம்ப மோசமாக இருக்குது.
நாங்கள் நினச்சதை விட இந்த இடம் ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அந்த தாத்தா அவர் சொன்ன குறிப்பை வச்சு அந்த கல்வெட்டு எங்களால் தேடி கண்டுபிடிக்க முடியல. நாங்களும் எவ்வளோ நேரம் அந்த காடு ஃபுல்லாக அலைஞ்சு திரிஞ்சிட்டோம். அந்த அந்த கல்வெட்டு எங்கள் கண்ணில் படவே இல்லை. கடைசியாக ஒரு ஆடு மேய்க்கிற அண்ணா கிட்ட தான் இங்கே ஒரு கல்வெட்டு இருக்காமேண்ணா அப்படின்ட்டு கேட்டோம். அப்போ தான் அந்த கல்வெட்டை அவர் கூட்டு போய் காட்டினாரு.
இது இதுதான் கல்வெட்டா?
ஆமாம், அதான் கல்வெட்டு. மூணு கல் இருக்குது.
இது இந்த பக்கம் பார்க்கணுமா அந்த பக்கம் போய் பார்க்கணுமா?
எப்படி அந்த பக்கம் தான் பார்க்கணும். அது அந்த பக்கம் தான் பார்த்தாலும் பாருது.
சுத்தமாக தெரியவே இல்லையாண்ணா.
தெரியலண்ணா, அது தெரியல.
ஆ
மொத்தம் அந்த செடி மூடி இருக்குது.
ஆ ஆ
இந்த வந்து கல்வெட்டியா தெரியுது, அது செடி
இது இது லைட்டாக நல்லா தெரியுது bro.
எங்க?
மூடி போய்க்கிறது,
தெரியுதா?
ஆ வா உள்ளே போய் பார்க்கலாம், என்ன தெரியுதா பார்க்கலாம்.
வேற ஒன்றும் இல்லை. தெரியாது பாத்தியா?
ஆ
ஒரு ஆள் உயரத்துக்கு அங்கே மூணு பிரம்மாண்ட கல்வெட்டுகளை நாங்கள் அங்கே பார்த்தோம். ஆனால் அதோட நிலைமையை பார்க்குறப்போ மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருந்துச்சு. பொதுவாகவே நம்ம தமிழ்நாட்டில் புராதன சின்னங்களுக்கு பின்னாடி வரலாறுன்றதை தாண்டி நிறைய கட்டுக்கதைகளும் நம்பப்பட்டு தான் இப்போ வரையும் வந்துட்டுருக்கு. அந்த வகையில் இந்த கல்வெட்டை படித்தா நிறைய புதையல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதும் ஒரு கட்டுக்கதை தான். தமிழ், தெலுங்கு, சமஸ்கிருதம் அப்படின்னு மூன்று மொழிகளில் காணப்படுற இந்த கல்வெட்டுகளில் அப்படி என்ன தகவல் பதிக்கப்பட்டிருக்கு? கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. சென்னைக்கு சென்னைன்னு பெயர் வருவதற்கான குறிப்பையும் இந்த கல்வெட்டுகள் தாங்கி நிற்கிது.
ஆம், ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டில் விஜயநகர பேரரசு காலத்தில் வந்தவாசியை தலைமையாக கொண்டு ஆட்சி செய்து வந்த தாமல் வெங்கடப்ப நாயக்கர் என்பவர் இந்த ஏரியின் கரைகளை பலப்படுத்தியதாகவும் மேலும் இந்த ஏரிக்கு சென்னசாகரம் என பெயரும் வைத்ததாகவும் இந்த கல்வெட்டுகளுள் ஒன்று கூறுகிறது. ஒரு வருடத்திற்கு பின்பு, அதாவது ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதில் வெங்கடப்ப நாயக்கர் கிழக்கிந்திய கம்பெனியருக்கு கூவம் ஆற்றிற்கு வடக்கே கடற்கரையில் இடம் கொடுத்ததாகவும் அவரின் தந்தையின் பெயர் சென்னப்ப நாயக்கர் என்பதால் அந்த இடத்திற்கு அவருடைய பெயரையே வைத்து சென்னப்பட்டினம் என்று அழைத்ததாகவும் இக்கல்வெட்டுகளுள் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இந்த ஊர்ல சங்ககாலம் தொடங்கி பல்லவர்கள், சோழர்கள், சம்புவராயர்கள், பாண்டியர்கள், நாயக்கர்கள் மற்றும் பிற்கால ஆட்சியாளர்கள் என இரண்டாயிரம் ஆண்டுகளின் தொடர்ச்சியாக கல்வெட்டு காணப்படுது. இவ்வளோ வரலாறு சிறப்புமிக்க அந்த ஊர்ல வாழ்ற பொதுமக்களுக்கு பெருசா அந்த ஊரோட பெருமை எதுவும் தெரியல. அங்க இருந்த ஊர் மக்கள் கிட்ட நாங்க பேசும்போது அவங்க எங்களை மரியாதையாகவும் அன்பாகவும் பார்த்த மாதிரி இருந்துச்சு. இருந்தாலும் ஊரோட பெருமைகள் பற்றி கேட்டா நிறைய பேருக்கு பெருசா ஒண்ணுமே தெரியலன்றதுதான் வருத்தமா இருந்துச்சு. அதன்படி தெரியப்படாத பல பெருமைகளை நம்ம பயணம் மூலமா உங்களுக்கு தெரியப்படுத்துறதுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். மேலும் அடுத்த பயணத்துல உங்களை சந்திக்கிறோம். நன்றி. தொடர்ந்து பயணிப்போம்.